ஹாய் குழந்தைகளா, அன்பின் விளக்கம் எனும் அன்பான கதையை பார்ப்போம். ஒரு மரம் நடுவே ஒரு அழகான சிற்றூரில் ஒரு சிறுவனும் பழமையான ஒரு பெரிய மரமும் இருந்தன. அந்த மரம் எப்போதும் சிறுவனுடன் விளையாடி அவனுக்கு நிழல் கொடுத்து பறவைகளின் குரல் மூலம் சாந்தத்தை தருவது அம்மரத்தின் இயல்பான அன்பு. சிறுவன் தினமும் மரத்தின் கிளைகளில் ஏறி விளையாடும், அதன் இலைகளை கிழித்து காற்றில் விடும். மரம் அதை அனுகூலமாகவே உணர்ந்தது. ஏனெனில் அது சிறுவனின் மகிழ்ச்சியையே விரும்பியது. ஆண்டுகள் கடந்தன. சிறுவன் வளர்ந்து போனான். அவன் அங்கிருந்தும் மரத்தையும் கவனிக்கவில்லை. ஒரு நாள் சிறுவன் திரும்பி வந்தான். ஆனால் அவனது முகமோ மிகவும் சோகமாக இருந்தது. அதை கவனித்த மரம், என்னடா மகனே, நீ சோகமாக இருக்கிறாய், என்ன வேணுமானாலும் கேள், நான் தருகிறேன் என்றது. உடனே சிறுவன் சொன்னான், எனக்கு பணம் தேவை, ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று. மரம் கூறுகிறது, நான் பழமிக்கிறேன், எனக்கு பணம் இல்லை, ஆனால் என் பழங்களை எடுத்து விற்றால் பணம் கிடைக்கும் என்றது. எடு மகனே எடு. சிறுவன் மரத்தின் பழங்களை எடுத்து சென்று விற்றுவிட்டான். மரம் சந்தோஷமாகவே இருந்தது. ஏனெனில் அது சிறுவனுக்கு உதவி இருந்தது. மீண்டும் ஆண்டுகள் ஓடின. சிறுவன் இப்போது ஆண் ஆனான். அவன் திரும்பி வந்தபோது மகன் மகிழ்ச்சியுடன் பேச விரும்பியது. ஆனால் அச்சிறுவனோ, எனக்கு வீடு கட்ட மரக்கட்டைகள் வேண்டும் என்று கூறினான். மரம் தனது கிளைகளை எல்லாம் அவனுக்கு தந்தது. இனி நீ மகிழ்ச்சியுடன் வீடு கட்டிக்கோ என்று மரம் சொல்லி அனுப்பியது. அனைத்து முடிந்த பின் சிறுவன் வயதானவன் ஆனான். ஒரு நாள் அவன் மீண்டும் மரத்தை நாடினான். மரம் முழுமையாக கலைந்து போனது. கிளைகளும் இல்லை, பழங்களும் இல்லை. நான் உனக்கு தர எதுவுமே இல்லை என்று ஏக்கத்துடன் கூறியது. அதற்கு அந்த மூதாட்டி சிறுவன், நான் இப்போது ஓய்வெடுக்க ஒரு அமைதியான இடம் தேடுகிறேன் என்றான். மரம் சொன்னது, என் வேர்கள் உனக்கு பதிந்த இருக்கையை தரும். ஓய்வெடு மகனே, நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். சிறுவன் மரத்தின் வேர்களின் மீது அமர்ந்து ஓய்வெடுத்தான். மரம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. உண்மையான அன்புள்ளவர்கள் என்றும் பிறரின் மகிழ்ச்சியையே விரும்புவார்கள். அன்பு எதையும் எதிர்பார்க்காது அளிக்கக்கூடியது. மரம் போல உங்கள் வாழ்க்கையில் உள்ள உறவுகளின் அருமை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் அன்புக்காக மட்டுமே வாழ்கிறார்கள்.